எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் சம்பந்தப்பட்ட தமிழக அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட தமிழக ஊடகங்கள் அல்லது தமிழக தொலைக்காட்சிகள் வந்து ஆல்மோஸ்ட் மறந்துட்டாங்க செந்தில் பாலாஜி, முன்னாள் தமிழகத்தின் அமைச்சர், மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த அமைச்சராக வலம் வந்த செந்தில் பாலாஜி சமீபத்திலே வந்து சிறையிலிருந்து கொண்டே தன்னுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செய்தார் என்பதை குறிப்பிடத்தக்கது. பல முறை கீழமை நீதிமன்றங்களில் வந்து அவர் வந்து அமலாக்கத்துறையினரோட நடவடிக்கைகளை எதிர்த்து ஜாமீன் கேட்டிருந்தார். அத்தனை முறையும் ஜாமீன் அவருக்கு மறுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையிலே செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களாக அவரை பற்றி செய்தி ஒன்றும் இல்லை என்ற சூழ்நிலையிலிருந்து இப்பொழுது நேற்று உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி வந்து பிணை ஜாமீன் கோரி வந்து மனு செய்திருக்கிறார் என்ற ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது. இந்த மனுவில் அவர் தெரிவித்திருப்பது தெரிவித்திருப்பு தகவல் என்னவென்று சொன்னால், கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பது நாட்களாக நான் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு அரசு உடல்நிலை சரியில்லை, அமைச்சராக இருந்தபொழுது அமைச்சர் பதவியை சுட்டிக்காட்டித்தான் எனக்கு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை, அதனால் அந்த பதவியுமே ராஜினாமா செய்துவிட்டேன். இந்த வழக்கிலே வந்து உள்ள குற்றச்சாட்டுகளுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து அடிப்படை ஆதாரமற்றவை என்று செந்தில் பாலாஜி தெரிவித்திருப்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து இந்த வழக்கு, அதாவது இந்த அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து போக்குவரத்து துறை டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்த செல் செந்தில் பாலாஜி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திலும் தமிழக போக்குவரத்து கழகங்களுமே வந்து வேலை பெற்று தருவதாக பல நூறு பேரிடம் வந்து லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை கொடுப்பது, அதாவது அதுதான் அடிப்படை குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுகளை வந்து செந்தில் பாலாஜி மறுத்திருந்தாலும் கூட அமலாக்கத்துறையை பொறுத்தவரை வந்து இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அதாவது செந்தில் பாலாஜி மற்றும் செந்தில் பாலாஜியுடைய மனைவி மற்றும் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் இவர்கள் வந்து அந்த லஞ்சமாக பெற்ற பணத்தை வந்து அவருடைய வங்கி கணக்கிலேயே செலுத்த செலுத்தியிருக்கிறார்கள் என்று தெள்ளத் தெளிவான ஆதாரங்களை அமலாக்கத்துறை வந்து வழக்காடு மன்றத்திலே கொடுத்திருக்கிறது என்பது மிக மிக குறிப்பிட குறிப்பிடத்தக்கது. பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது செந்தில் பாலாஜியுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவருடைய மனைவியோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவருடைய தம்பி அசோக் குமாரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், இவையெல்லாம் தான் ஆதாரங்களாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரை வந்து என்கொயரி முடிஞ்சு விசாரணை முடிந்து வந்து குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டுவிட்ட சூழ்நிலையிலே வந்து செந்தில் பாலாஜியுடைய தரப்பை பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது என்ன என்று சொன்னால், இதற்கு மேல் வந்து எங்களை விசாரிப்பதற்கு ஒன்றுமில்லை, இந்த அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வந்து நீதிமன்ற விசாரணையிலே நாங்கள் சந்தித்துக் கொள்வோம், இந்த சூழ்நிலையை வந்து தொடர்ந்து சிறையிலே எங்களை வைத்திருப்பது என்னை வைத்திருப்பது சரியில்லை, ஏற்கனவே சொன்னது போல இரு முன்னூற்றி எண்பது நாட்களாக வந்து சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து நான் அமைச்சர் என்பதனாலே வந்து எனக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை, இப்பொழுது அமைச்சர் பதவியும் இல்லை, எனக்கு வந்து என்னுடைய உடல்நிலையை பார்த்து பராமரித்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது, ஏற்கனவே வந்து பைபாஸ் சர்ஜரி போயிருக்கு, நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன், அதனால் என்னுடைய குடும்பத்தோடு இருப்பதுதான் எனக்கு நலம் என்று பலரும் பல டாக்டர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த ஜாமீன் மனு வருகிறது. இந்த ஜாமீன் வந்து குறிப்பாக பார்க்க வேண்டியது மே பதினொன்று அன்று இந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வரும் என்று நேற்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதியாக நீதிபதிகளில் ஒருவரான வழக்கு ஜட்ஜ் ஓசா என்பவர் தான் இந்த வழக்கை வந்து மே பதினொன்று விசாரிக்க இருக்கிறார். இதுல வந்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பார்க்க வேண்டும் என்ன சொன்னாக்க, இந்த குற்றச்சாட்டு செந்தில் பாலாஜி இருக்கு மீது இருக்கும் குற்றச்சாட்டு வந்து money laundering act, prevention of money laundering act, அதாவது சட்டவிரோத பண பரிமாற்றம், அதுதான் வந்து பெரிய குற்றச்சாட்டு. அமலா அமலாக்கத்துறை உடைய வழக்குகளை பொறுத்தவரை இந்த பிஎம்எல் ஆக்ட் வரும் குற்றச்சாட்டுகள் வந்து ஜாமீன் கிடைப்பது மிக மிக கடினம் என்பது பலமுறை நாம் பார்த்திருக்கிறோம். பல முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சர்கள் முன்னாள் முதல்வர்கள் இவெல்லாம் வந்து இதே குற்றச்சாட்டில் தான் சிறையில் இருக்கிறார்கள் அமலாக்கத்துறையுடைய கஸ்டடியில் அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டும். அதாவது ஜார்க்கண்டுடைய முதல்வராக இருந்தவர், அதே போல இப்போ அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதல்வராக இருந்தவர், அவருடைய இரண்டு அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்கள் மணிஷ் சிசோடியா, இவர்களெல்லாம் வந்து இதே குற்றச்சாட்டில் தான் சிறையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இதுவரை ஜாமீன் கிடைக்கவில்லை என்பதையும் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். மணிஷ் சிசோடியா பொறுத்தவரை அவருமே வந்து இதே குற்றச்சாட்டில் சிறையில் இருக்கிறார். அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை. இடையிலேயே வந்து அவர் வந்து அவருடைய மனைவியுடைய உடல்நிலையை பார்ப்பதற்கு வேண்டி அவர்களுக்கு பரோல் கொடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில வந்து இப்பொழுது வந்து செந்தில் பாலாஜியை போலவே அதே குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துமே கூட உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார், அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்று. அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த போது அந்த விசாரி அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் வந்து தேர்தல் சமயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை மீது குற்றம் சாட்டினார். இந்த வழக்கு வந்து இதே வழக்கு, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான வழக்கு கூட அடுத்த வாரத்தில் வந்து விசாரணைக்கு வருகிறது. அப்பொழுது வந்து நான் ஜாமீன் கொடுத்தாலும் கொடுப்பேன், அதை வந்து அதை எதிர்க்க நீங்கள் தயாராக வாருங்கள் என்று அமலாக்கத்துறைக்கு அந்த குறிப்பிட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார். இது இதை வைத்து பார்ப்பவர்கள் பல சட்ட நிபுணர்களுமே வந்து அநேகமாக வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். பலமுறை நாம் பார்த்தது போல இந்த மணி லாண்டரிங் ஆக்ட், சட்டவிரோத பணிமா பணப்பரிமாற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கும் வழக்கமே கிடையாது என்றாலும் இந்த குறிப்பிட்ட ஜட்ஜ், அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கை விசாரிக்கக்கூடிய ஜட்ஜ் வந்து இப்படி சொல்லியிருப்பது வந்து பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னையிலே உள்ள பல வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட நிபுணர்கள் எல்லாம் கூட தேர்தலுக்கு முந்தி பல ஜாமீன் விசாரணைகளை வந்து செந்தில் பாலாஜி தரப்பு, அவர் வந்து திமுகவில் ஒரு முக்கியமான அங்கம், திமுகவில் வந்து மிக மிக மூத்த அமைச்சர், அது மட்டும் இல்லாமல் கட்சியில வந்து ஒரு பெரிய பொறுப்பிலே இருக்கிறவர், அதனால் வந்து அவரை தேர்தலுக்கு முன் விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறமான ஆர்கியூமெண்ட் வந்து செந்தில் பாலாஜி தரப்பில் யாருமே வைக்கவில்லை என்பது பலரும் வந்து ஒரு மாதிரி ஆச்சரியத்தோடு இப்போது பார்க்கிறார்கள். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலோட வக்கீல்கள் தரப்பு இப்படிப்பட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் எடுத்து வைக்க முடியும் என்று சொன்னால், அன்றைக்கு சர்வசக்தியோடு திமுகவில் வளர்ந்து கொண்டு வலம் வந்து கொண்டிருந்த செந்தில் பாலாஜி உடைய விசாரணை, வழக்கு விசாரணை பல கட்டங்களிலே கீழமை நீதிமன்ற கீழமை நீதிமன்றமாகட்டும், செஷன்ஸ் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதாகட்டும், இல்லை சென்னை உயர்நீதிமன்றமாகட்டும், இல்லை இதற்கு முன்னாடி கூட உச்ச நீதிமன்றத்தில் ஆகட்டும், பல முறை இந்த வழக்குகள் வரும்போது ஒரு முறை கூட செந்தில் பாலாஜியுடைய அரசியல் முக்கியத்துவம், அவருடைய மூத்த அமைச்சர், அவருடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு ஒரு மிக மிக முக்கியமானவர், திராவிட முன்னேற்ற கட்சி என்ற கட்சி வந்து தேர்தலை சந்திக்க வேண்டுவது வேண்டுவதற்கு உறுதியாக செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் தேவை அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையை எடுத்து யாருமே வாதாடவில்லை என்பது இப்போது பலரும் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து ஜாமீன் கிடைத்து விட்டால் அதே அடிப்படையிலே செந்தில் பாலாஜிக்கு பல மாதங்களுக்கு முன்பே ஜாமீன் பெற்ற பெற்றிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும் வலம் வருகிறது. என்னதான் அது வந்து இப்போது பழைய கதையாகிவிட்டது. அந்த கதை இப்போது கிடையாது. தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை முடிந்து விட்டது. தேர்தல் முடிவுகள் வந்து ஜூன் நாலு வரவிருக்கும் சூழ்நிலையிலே வந்து இந்த செந்தில் பாலாஜியுடைய வழக்கு குறித்த செய்தி, ஜாமீன் விசாரணை குறித்த செய்தி வந்து உறுதியாக வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. மே பதினொன்று வரும் மே பதினொன்று அன்று விசாரணைக்கு வருகின்ற இந்த செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் விசா மனு மீதான விசாரணை எந்த அளவிற்கு அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கும் என்று தெரியவில்லை. உறுதியாக எப்பொழுதும் போல் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அவர்கள் வந்து கட்டாயமாக அந்த ஜாமீன் மனுவை கடுமையாக எதிர்ப்பார்கள். இதற்கு முக்கியமான ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். அதாவது ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டுகள், மணி லாண்டரிங் ஆக்ட் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல இருந்து அவர் லஞ்சமாக பணம் பெற்றது, இவற்றையெல்லாம் விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். பல முக்கியமான சாட்சிகள் இந்த வழக்கிலே, இந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம் வழக்கிலே வந்து பல முக்கியமான சாட்சிகள் வந்து இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில், இந்த இன்டரிம் பீரியட்ல வந்து, அதாவது செந்தில் பாலாஜி சிறையிருக்கும் போதே பலருமே வந்து அந்த சாட்சிகள் வந்து முக்கியமான சாட்சிகள் வந்து பிறழ் சாட்சியாக மாறிவிட்டார்கள். செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சி சொல்ல அவர்கள் தயாராக இல்லை என்ற சூழ்நிலை வந்துவிட்டது என்று பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் வந்து பிறழ் சாட்சியாக மாறிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். வழக்குட குறுக்கு விசாரணை ட்ரையல் ஸ்டேஜில் வந்து உறுதியாக இவரெல்லாம் வந்து சாட்சி சொல்வார்கள் என்று என்ற ஒரு எண்ணத்திலே தான் அமலாக்கத்துறை இந்த வழக்கை வந்து கட்டமைப்பு கட்டமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே இப்படி பலருமே வந்து பிறழ் சாட்சியாக மாறுவதுங்கிறது கட்டாயம் வந்து வழக்குக்கு ஒரு பின்னடைவு என்று அமலாக்கத்துறையில் உள்ள சில சிலர் சொல்லும் பொழுது அதை காரணமாக காட்டி, அதாவது செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும் பொழுது சாட்சிகள் எல்லாம் வந்து பிறழ் சாட்சியாக மாற்றும் அளவிற்கு அவருக்கு வந்து சக்தி இருக்கிறது, இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறது சொன்னால், இப்போதைய சூழ்நிலையிலே அவர் ஜாமீனுக்கு வெளி ஜாமீனில் வெளியே வந்தால் உறுதியாக பல சாட்சிகளை கலைப்பார், வழக்கு விசாரணை கலைப்பார், வழக்கை வந்து நிலைகுலைய செய்து விடுவார் அப்படிங்கிற ஒரு ஆதாரங்களை வைத்து அமலாக்கத்துறையுடைய வக்கீல் வாதாடுவார் என்று சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். செந்தில் பாலாஜியுடைய நீண்ட கால காத்திருப்பு எந்த அளவுக்கு பலன் கிடைக்கிறது என்று, ஜாமீன் கிடைக்குமா இல்லை என்று. மே பதினொன்று அன்று ஜாமீன் கிடைக்காவிட்டால் இன்னும் அவருடைய சிறைவாசம் நீண்ட காலத்திற்கும் இருக்கும் என்று சந்தேகம் கிடையாது. செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்தவரை மே பதினொன்று அப்படிங்கிற ஒரு முக்கியமான நாள். அவருடைய ஜாமீன் விசாரணை நடந்து அன்றைக்கே வந்து முடிவு தெரிய வருமானால் ஒருவேளை ஜாமீன் கிடைக்க விடலாம். அப்போது ஜாமீன் கிடைக்கவில்லை என்று சொன்னால் உறுதியாக செந்தில் பாலாஜி இனிவரும் சமீப காலத்தில் வந்து வெளியே வருவது மிக மிக கடினம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். எல்லாரும் குறிப்பிட்டு சொல்ற மிக மிக முக்கியமான ஒன்று, ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் இந்த அடுத்த விசாரணையில் கிடைத்து விட்டால் அப்பொழுது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக கூடலாம் என்று பலரும் சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். செந்தில் பாலாஜி ஒருவேளை ஜாமீனில் வெளிவந்து விட்டால் அப்பொழுது திமுகவிலே அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது, அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு நன்றி. இன்று ஒரு முக்கியமான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் வருந்துகின்றேன். மிக்க நன்றி.